அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி இதுவே கடைசி நாளாக இருக்க போகிறது. தங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அனுபவித்த துன்பத்திற்கும் துயரத்திற்கும் விடிவு காலம் பிறக்கவிருக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி பாபா வங்கா கணிச்சு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கணிப்புகளின்படி இன்னைக்கான ஜோதிட பதிவு இருக்கப்பெற போகிறதுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது, என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஆரம்பமாக போகிறது, இந்த நேரத்தில் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூல பலன்கள் என்ன, அனுகூலமற்ற நிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்ல நல்ல நல்ல பலன்களை நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. தங்களுடைய மனம் மகிழக்கூடிய வகையில சம்பவங்கள் நடைபெற போகிறது. மனக்கவலைகள் குறைய ஆரம்பிச்சிடும். எல்லா வகையிலையுமே சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. திட்டமிட்டபடி செல்ல முடியாம பயணத்துல தடங்கல்களும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் அப்படின்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாயிருக்க பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் வரலாம். அலுவலக வேலைகள் உடனே முடியாம இழுபறியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல பெயர் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்துல வெளிநபர்களால ஏதாவது குழப்பங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் ஓரளவுக்கு யோகமான பலன்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மனதுல ஏதாவது சின்ன சின்ன சஞ்சலங்கள் குழப்பங்கள் ஏற்பட்ட உடனே விலகிடும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலங்கள் உருவாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களினுடைய நட்பும் கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகவே நடக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது அவசியமான ஒன்றுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வீங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். அரசியல் துறையினருக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது தங்களுடைய உடல் நலத்திற்கு நல்லது அப்படின்னும் சொல்லலாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல் ஏற்படலாம். பாடங்களில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. நன்கு படித்து பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா தேர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாம கொடுத்த வாக்க நிறைவேற்றுவதன் மூலமா மற்றவர்களிடம் மதிப்பு கூட செய்யலாம். பாராட்டும் கிடைக்க பெறலாம். உடல் சோர்வு உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிச்சிடுவாங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவாங்க. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவாங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. பொறுப்புகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீங்க. சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுவதில் பெண்ணடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்க பெறுவீங்க. வாகன யோகம் உண்டாக பெறலாம். தொழில் வியாபாரம் வாக்கு வெண்மையால சிறப்பாகவே நடைபெறும். பழைய பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். புதிய வாடிக்கையாளர்களும் தங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்லவோ நேரிடுங்க. உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்து முடித்து மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்து நற்பெயர் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மனதுல ஒரு விதமான மகிழ்ச்சி உண்டாகும்படியான காரியங்கள் நடைபெறலாம். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க செய்யும். மன தைரியம் அதிகரிக்குங்க. புத்தி தெளிவு உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவே நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாகவே இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றத்தை காண்பாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சந்தோஷமான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. அதே போல அக்கம் பக்கத்தினருடன் சற்று அனுசரித்து செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படலாம். அரசியல்வாதிகள் பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள்ல வெற்றி அடைவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண நல்ல வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. நண்பர்கள் மத்தியில மதிப்பு கூடுங்க. அதே சமயம் எதிர்பார்த்த நல்ல பலன்களும் கிடைக்க பெறுவீங்க. காரிய தடை தாமதம் விலகும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காம இழுபறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறும். தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகமும் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சுணக்க நிலை மாறுங்க. பணவரத்து இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்க அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை தரும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க.
அரசியல்வாதிகள் செல்வாக்கு மிக்க நபர்களை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக பார்க்கும் பொழுது அவங்களுடைய செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கலாம். கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாகவே படிப்பீங்க. அதே போல பேச்சின் இனிமையால காரியம் கைகூட ஆரம்பிக்கும். பஞ்சம ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது சுப பலன்களை அதிகபட்சமாக தரக்கூடிய வகையில இருக்குங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதுலையுமே சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதில் சமாளித்து வெற்றி காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக வேலையை கொஞ்சம் கவனத்தோடு செய்ய வேண்டியது முக்கியங்க. அதே மாதிரி அலுவலக வேலையா வெளியில அலைய வேண்டியும் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி சிலரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அனுகூலமாக இருக்குங்க. சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
குடும்பத்துல வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்க பெறலாம். புத்தி சாதுரியத்தால எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றி காண்பீங்க. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்க பெறலாம். வழக்குகள்ல சாதகமான நிலை உருவாகுங்க. பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரலாம். பணவரத்து இருக்க பெறும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க. மாணவர்கள் கூடுதல் மதிப்பெண் பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லலாம். வீண் கவலையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்க பெறும். அதே சமயம் வீண் வாக்குவாதங்களையும் தவிர்த்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமா கொஞ்சம் அனுசரணையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளால திடீர் செலவினங்கள் உண்டாகத்தான் செய்யும். யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்ல பாருங்க. வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாக பெறும் அப்படிங்கிறதுனால கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணவரத்து அதிகரிக்க செய்யலாம். வாக்குவன்மையும் ஏற்படலாம். தங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவிசாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைக்கவும் செய்வாங்க. தொலைதூரத்துல இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படுங்க. லாபம் அதிகரிக்க செய்யும். பழைய பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடிதபோக்கு சாதகமான பலன்களை தரலாம். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமாக நன்மை உண்டாக பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டையும் பெறுவாங்க. கௌரவம் அதிகரிக்க செய்யும். நிலுவைத் தொகை வந்து சேரவும் செய்யும். பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்கும். பணவரத்து இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். தடைபட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் அதிகரிக்க செய்யலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனையை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் குறையும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குழந்தைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. புதிய நண்பர்களினுடைய சேர்க்கை அவங்களால புதிய உற்சாகம் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.